ஆமா.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
பூமழை தூவி வசந்தெங்கு வாழ்க ஊர்வலம் நடக்கின்றது. பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை ஊரெங்கும் கொண்டாட்டமா.
கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வாழ ஊரெங்கும் கொண்டாட்டமா.
கச்சேரி மேளங்கள் வேடிக்கை ஊரெங்கும் கொண்டாட்டமா. உன்னை கண்டோர்கள் கண்பட்டு, உன்னை கண்டோர்கள் கண்பட்டு எழில் பொங்கும் நெஞ்சோடு சிங்கார பூந்தோட்டமா. தோழி அக்காவை பாருங்கள் உடைக்கில்ல உன் செந்தூரே வெள்ளத்தில் நிறம் கொள்ள.
பூமழை தூவி வசந்தெங்கு வாழ்க ஊர்வலம் நடக்கின்றது.
என் சங்கி கழுத்தோடு பொன்மாலை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூறவா.
தங்கி கழுத்தூர் பொன்மாலை அசைந்தாட நான் கொண்ட பொன்கூடவா.
என் சங்கி கழுத்தோடு பொன்மாலை அசைந்தாட நான் கண்ட பொருள் கூறவா. என் அண்ணாவை ஒரு நாளும் உன் அண்ணாவை ஒரு நாள் என் உள்ளம் மறவாது என்றாலும் மனம் அல்லவா. நீ வாழ்கின்ற நாளெல்லாம் நீராய் இதை பாடுகின்ற
பூ மழை தூவி வசந்தெங்கும் வாழ்க ஊர்வலம் நடக்கின்றது.
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள
குங்குமம் சிரிக்கின்றது.
அம்மா வாங்கம்மா வாங்க.
கூப்பிடுறாரு பாருமா. வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, சேனைக்கிழங்கு, வெண்டைக்காய், வாழைக்காய், பீட்ரூட், தக்காளி, கேரட்டு. வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. எங்களது வியாபாரம் உங்களது இல்லத்தை தேடி வருகிறது. வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. வெங்காயம், தக்காளி, பீட்ரூட்.
ஏண்டா தம்பி?
ஏய், அடியம் பேட்டா, யார தம்பின்ற? லேடிஸ்,
ஏய் வாடா டேய் வாடா வாடா.
ஆ யாரு
நான் லேடிஸ், நான் லேடிஸ்.
இப்ப என்ன கூப்பிடணும்?
வாங்க போங்க, வாங்கம்மா.
ஏங்க இங்க பாரும்மா, நான் வெங்காயம் தக்காளி விற்கிறதுக்கு வரல.
ஆ ஆ
என் தங்கச்சி தாய் இருந்தும் இப்ப தாய் இல்லாத நிலையில இருக்கா.
ஆ
அதனால தாய் உள்ளத்தோடு இருக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாம் என் தங்கச்சி வயதுக்கு வந்திருக்கா, சடங்கு நிகழ்ச்சி செய்கிறோம், அனைவரும் வந்து என் தங்கச்சியே மலரால போட்டு ஆசீர்வாதம் செஞ்சுட்டு வாழ்த்திட்டு போங்க மனதார.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதனால வாங்கம்மா வாங்கன்னு கூப்பிடுறேன்.
அது இந்த வாட்டி தான் வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க. உருளைக்கிழங்கு இன்னொரு வாட்டி கூட கூப்பிடுவாங்களே, வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க.
அதுதான் கூப்பிடணும், வாங்கம்மா வாங்கன்னு. என்ன வண்டியில?
சிதம்பரம் கோல்டு கவர் என்ன கைகள்.
ஏய் ஏய்
அம்மா, தாய் இல்லாத பிள்ளை என்னுடைய தங்கை, தாயுள்ளத்தோடு இருக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாம் என் தங்கச்சி வந்து வாழ்த்திட்டு போங்கம்மா, வாங்க வாங்க.
போங்கம்மா போங்க, போங்கக்கா போங்க. கைத்துல கவுரு இல்லாதவங்க 7 பேர் எழுந்து
ஏய் ஏய்.
ஏய்,
என்ன
என்ன நினைச்சிட்டு இருக்க? எந்த காலத்துல இருக்கிற நீ?
கைத்துல கவுரு இல்லாதவங்க யாரு?
டேய், வாழ்த்துவதற்கு நல்ல மனம் இருக்க வேண்டுமே தவிர கயித்துல கயிறு இருக்கணும் கயிறு இல்லைங்கிறது அவசியம் கிடையாது. நல்ல மனம் படைத்து யார் வேணாலும் வந்து வாழ்த்தலாம்.
இந்த கயித்துல கவுரு இல்லாதவங்க யாரு?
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 கல்யாணம் ஆகாத கண்ணு இஸ்திரிங்கோ.
ஏய் கன்னி பெண்கள்ரா.
கன்னி பெண்கள் வாழ்த்துவதை விட ஆண்டு அனுபவிச்ச பெரியவங்க வாழ்த்துனா தான் அந்த வாழ்த்துறதுல பலன் இருக்கு.
தமிழ் கடை நீ வேற.
என்ன
வயசானதுக்கு வந்து நெத்தியில போட்டு வைடினா வாயில போட்டு வச்சு காமாச்சம்மா காலையில தட்டி விட்டு இது அறியாத பசங்க வந்தாங்கன்னா டப் டப்புன்னு வச்சுட்டு அந்த டப்பா வாங்கி அவங்க ஒன்று போயிட்டே இருக்க போறோம்.
எப்படியோ இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்புமா முடிஞ்சா சரிதான்.
ஆ ஆ
நலங்கு வைக்கிறது எத்தனை பேர் கூட? யாரும் ஒருத்தர் கூட வரல. வாங்கம்மா,
வருவாங்க. நான் எங்கள் அத்தையில அனுப்புறேன். நான் இரு போய் வா, போய் வா, போங்க.
பத்தி அனுப்புறியா? வாங்க வாங்க,
என்னங்க நம்ம வீட்டு பொம்பு நம்ம தானே வீட்டு போட்டு செய்யணும்.
இழுத்து போடு.
அப்ப சொந்தக்கார பந்தக்காரல எதுக்கு வந்துக்கிறீங்க நீங்க? போ, ஏது போ, நீ போன கட்டணும்.
ம்.
வாராயோ தோழி வாராயோ.